தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
வெள்ளத்தில் சிக்கிய ஐயப்ப பக்தர்கள், தோள் கொடுத்து உதவிய இஸ்லாமியர்கள், இன்னலுக்கு இடையே நெகிழ்ச்சி சம்பவம். மதவாதிகள் பாவம், மீம்ஸ் போடும் நெட்டிசன்கள். சென்னையை புரட்டி போட்ட டிசம்பர் மழை தற்போது தென் மாவட்டத்தையும் வாட்டி வதைத்து வருகிறது. கடந்த பதினேழாம் தேதி முழுவதும் கொட்டி தீர்த்த கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதில் தாமிரபரணி ஆற்றை ஒட்டிய குடியிருப்புகள் அனைத்திலும் வெள்ள நீர் புகுந்தது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. தென் மாவட்டத்தை வாட்டி வதைக்கும் இந்த மழை வெள்ளம் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக சென்னையை புரட்டி போட்ட வெள்ளத்தை விடவும் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. வரலாறு காணாத இந்த மழை வெள்ளத்தால் வீடுகள் பல இடிந்து விழுந்துள்ளது. கால்நடைகள் ஆயிரக்கணக்கில் மடிந்துள்ளன. குடிசை வீடுகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. மான், யானை, குரங்கு உள்ளிட்ட வன விலங்குகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் பல இடங்களில் வெள்ளத்தில் சிக்கிய பொதுமக்கள் வீட்டின் மேல் உள்ள மொட்டை மாடியிலேயே பல மணி நேரமாக தவித்து நின்றுள்ளனர். இதுபோன்ற ஏராளமான பாதிப்புகளுக்கு படகுகளோ வாகனங்களோ செல்ல முடியாத காரணத்தால் ஹெலிகாப்டர் மூலமாக அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கப்படுவதும், உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பவர்களை ஹெலிகாப்டர் மூலமாக மீட்பதும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தென் மாவட்டத்தில் மழை சற்று தணிந்துள்ள நிலையில் மீட்புப் பணிகள் வேகமெடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களை தேசிய பேரிடர் மீட்புப் படை உதவியுடன் தமிழ்நாடு அரசு மீட்புப் படையினர், காவல்துறையினர், அரசியல் கட்சியினர், இஸ்லாமிய அமைப்பினர், தன்னார்வலர்கள் என பலரும் களத்தில் இறங்கி மீட்பு மற்றும் நிவாரண உதவிகளை செய்து வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, அதிக கனமழை காரணமாக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிய நேரத்தில் டிசம்பர் பதினேழாம் தேதி இரவு திருச்செந்தூரிலிருந்து சென்னை எழும்பூர் நோக்கி திருச்செந்தூர் விரைவு ரயில் புறப்பட்டுள்ளது. ஆனால் திடீரென கொட்டிய அதிகனமழை காரணமாக தண்டவாளமே தெரியாத அளவிற்கு மழைநீர் நின்றுள்ளது. இதனால் செய்வதறியாது தவித்த ரயில் லோகோ பைலட் உடனடியாக ரயிலை நிறுத்த முயன்றுள்ளார். ஒரு வழியாக ஸ்ரீவைகுண்டத்திற்கு அருகே உள்ள தாதன்குளத்தில் இந்த ரயில் நின்றுள்ளது.
ஆனால் ரயிலில் இருந்த பயணிகள் அனைவரும் வெளியே வர முடியாமல் ரயில் பெட்டிக்குள்ளேயே இருந்துள்ளனர். அதன் பின்னர் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களும் இரவு நேரம் என்பதால் உடனே எதுவும் செய்ய முடியாத நிலையில் விடிந்ததும் காலை முதல் ரயிலில் இருந்த பயணிகளை பேருந்து மூலமாக மீட்டுள்ளனர். இதில் முதல் கட்டமாக நூறு பேர் மீட்கப்பட்டனர். ஆனால் அடுத்த சில நிமிடங்களிலேயே அங்கு வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அறுநூற்று ஐம்பது பயணிகள் கடும் மழையிலேயே ரயில் பெட்டிகளுக்குள்ளேயே இருந்துள்ளனர். இதனால் அறுநூற்று ஐம்பது பயணிகள் கடும் மழையில் ரயில் பெட்டிகளுக்குள்ளேயே இருந்துள்ளனர். இவர்களுக்கு தேவையான தண்ணீர் மற்றும் உணவு எதுவுமே கிடைக்காமல் கடும் மழையில் அவதிப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத அளவிற்கு கடுமையாக மழை கொட்டிக் கொண்டிருந்த சூழலிலும் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சிலர் தங்களால் முடிந்த உணவு வகைகளை சமைத்துக் கொடுத்துள்ளனர். அதன் பிறகு ரயிலில் சிக்கியிருக்கும் பயணிகளுக்கு ஹெலிகாப்டர் மூலமாக உணவுப் பொட்டலங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்படி கடுமையான இன்னல்களுக்கு உள்ளாகியிருந்த பயணிகளை இரண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு வழியாக மீட்டு அவர்களை சென்னைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதுகுறித்து காப்பாற்றப்பட்ட பயணிகளிடம் கேட்டபோது, நள்ளிரவில் ரயிலை நிறுத்திய போது உள்ளே இருந்த அனைவரும் ஏன் நிறுத்தினார்கள் என வேதனை அடைந்தோம். ஆனால் பொழுது விடிந்து காப்பாற்றப்பட்ட பிறகுதான் எங்களுக்கு தெரிகிறது, இந்த ரயில் நிற்காமல் சென்றிருந்தால் நாங்கள் அனைவரும் இன்று உயிருடன் இருந்திருக்கவே மாட்டோம் என கண்ணீர் மல்க கூறியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த மீட்பு பணியின் போது ரயில் பெட்டிக்குள் சபரிமலை யாத்திரை செல்லும் இருபத்தி மூன்று ஐயப்ப பக்தர்களும் சிக்கி தவித்துள்ளனர். அப்போது இந்த இருபத்தி மூன்று ஐயப்ப பக்தர்களையும் கயிறு கட்டி மீட்பு படையினர் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் மீட்டுள்ளனர். அப்போது கடுமையான பசியோடும் மன உளைச்சலோடும் இருந்த ஐயப்ப பக்தர்களை நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வரும் தமுமுக பேரிடர் மீட்பு குழுவினர் அவர்களை மட்டும் சிறப்பு ஏற்பாடு செய்து அழைத்து சென்று நெல்லையில் உள்ள தங்களது அலுவலகத்தில் தங்க வைத்து சைவ உணவு பரிமாறி அவர்களை பாதுகாப்பாக அனுப்பி வைத்துள்ளனர். இதனையடுத்து அங்கிருந்து புறப்பட்ட ஐயப்ப பக்தர்கள் இஸ்லாமியர்களுக்கு அன்போடு நன்றி கூறி விடைபெற்றுள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பான புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படங்களை அதிகமாக பகிர்ந்து வரும் நெட்டிசன்கள் வட இந்தியாவைப் போல தமிழகத்திலும் இந்து முஸ்லிம் சண்டையை ஏற்படுத்த மதவாதிகள் முயன்று வரும் சூழலில் இந்த சம்பவம் தமிழகத்தில் நிலவும் மத நல்லிணக்கத்தை காட்டுகிறது என பெருமிதத்தோடு எழுதி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.